வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நாலரை acre agriculture land and farm land property பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, நாற்பது அடி ரோடுங்க இது. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும். இது வரைக்கும் பாருங்கள், ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது தடுத்து பாருங்கள் போஸ்ட்டு, அது வரைக்கும் நம்ம ஃப்ரண்டேஜு. இப்போ வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நெல் பயிர் வச்சுருக்காங்க இப்போதைக்கு. பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க ஃபுல்லாகவே நெல் பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஃபுல்லாக பைப் லைன் இருக்குங்க. மற்றும் ஒரு மீன் பண்ணை இருக்குங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம் மீன் பண்ணையை. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ரெட் சாயிலில் இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன், இந்த வேர்க்கடலைலாம் இருக்குது பாருங்கள். வேர்க்கடலை, மாமரம், தென்னை மரம், இது போல் அனைத்து வகையான மரங்களும் இதில் விளையக்கூடிய நிலங்கள் இது. நம்ம பார்க்கக்கூடிய கிணறு இதுதாங்க பாருங்கள். நல்ல ஒரு வளமான கிணறுங்க இது. இது இந்த இபி பாக்ஸு சொன்னோம் பார்த்தீங்களா, ரெட் சாயிலு. இதுதாங்க இந்த ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஒரு பக்கம் விவசாயம் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் பண்ணை போட்டு அது பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு அழகான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் கூவத்தூர், E C R கூவத்தூர் நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. இது டோட்டல் எக்ஸ்டெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கர் வரும். நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் வருங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க.
பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டியில் முழுவதுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம அந்த மீன் பண்ணையை நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க அந்த Fish bond. அது உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே தெரியும். நல்லாவே பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்டு டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ECR வந்து சிக்ஸ் கிலோமீட்டரில் நம்ம ECR ரீச் ஆகிடலாம் நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, thank you. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேன்.